Welcome to Chithus clips Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான poriyal recipe தான். சாதத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃபைபர் நார்ச்சத்து நிறைந்த வாழைத்தண்டு பொரியல். வாழைத்தண்டு பொரியல் செய்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா கடையில் வாங்கும்போது கொஞ்சம் இளம் வாழைத்தண்டாக வாங்கிட்டோம்னா நம்ம அந்த வாழைத்தண்டை கட் பண்ணும்போதே அந்த நாரையும் அப்படியே கையிலேயே உரிச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் வந்து நல்லா ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். அதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு. அது கொஞ்சம் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரு கொத்து உருவி போடுங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி கா காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். நான் ஒரு மூணு மிளகா சேர்த்துருக்கேன். நான் கூட ரெண்டு மிளகா கூட வேணும்னா சேர்த்துக்கலாம். அதை நல்லா ஒரு தடவை வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். இந்த பெரிய வெங்காயம் கொஞ்சம் சாஃப்டானா மட்டும் போதும். இது வாழைத்தண்டு பொரியல் தான், அதனால் ரொம்ப வெங்காயத்தெல்லாம் போட்டு வணக்கிறதுக்கு வேண்டாம். இது கொஞ்சம் சாஃப்டானதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற வாழைத்தண்டை அதில் சேர்த்துக்கிறேன். வாழைத்தண்டு இது போல் ரொம்ப நல்லா இளம் வாழைத்தண்டாக இருக்கணும். அப்போ சீக்கிரமாக வெந்துடும். இது ரொம்ப முத்தின காயாக இருந்துச்சுன்னா நம்ம மெல்லும்போது கூட கொஞ்சம் நார் வரும் வாயில். ஆனால் இதுலேயும் நார் இருக்குது, ஆனால் நம்மளுக்கு வாய்க்கு வராது. இதில் இப்போ ஒரு அரை சிட்டிகை மஞ்சத்தூள் போடுறேன். இந்த பொரியலுக்கு தேவையான உப்பும் போட்டுடுறேன். போட்டுட்டு நல்லா ரெண்டையும் கலந்து விட்டுடுறேன். இந்த வாழைத்தண்டு பொரியல் வந்து சர்க்கரை இருக்கிறவங்களாம் வாரத்துக்கு ஒரு தடவை இந்த வாழைத்தண்டு பொரியலை சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லது அவங்களுக்கெல்லாம் உடம்புக்கு. இது எல்லாருமே சாப்பிடலாம், முக்கியமாக அவங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நான் இது எல்லாமே மஞ்ச மஞ்சத்தூள் உப்பெல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டேன். இதை மூடி வச்சு தான் வேக வைக்கணும். லைட்டாக தண்ணி தெளித்து மூடி போட்டு வேக வைக்கிறேன். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டேன். நல்லா வெந்துடுச்சு. இந்த கலக்கும் போதே தெரியும் உங்களுக்கு அந்த காய் நல்லா வெந்துருச்சுன்னு. பாருங்கள் எப்படி வெந்திருக்கு பாருங்கள். வாழைத்தண்டு பொரியல் முழுசாக செஞ்சாச்சு. இது இவ்வளவு தான். காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சாவே நல்லாயிருக்கும். இது இல்லாமல் நம்ம இன்னும் கொஞ்சம் மேலே கொஞ்சமாக அழகுபடுத்துறதுக்காக, நல்லா சத்து கிடைக்கிறதுக்காக கொஞ்சம் சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் போடுறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் டைஜஷன் ஆகிறதுக்காக நான் பூண்டு சேர்க்கவே இல்லை. அதனால கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துக்கிறேன். லைட்டாக பெருங்காயத்தூள் தண்ணி இல்லாத பட்சத்தில் சேர்த்துக்கணும். மே அது மே அதோட வே தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்கி விட்டு பரிமாறலாம். சுவையான இந்த வாழைத்தண்டு பொரியலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.